எலக்ட்ரிஷியன் குரு கொஞ்சம் வாங்கலாம் அவசரமா ப்ளீஸ். பாருங்க, ஒயரெல்லாம் பிடிச்சி இழுத்து எல்லா லைட்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. பாருங்க நீங்க பண்றது. பவுன்சர்ஸ் கொஞ்சம் அங்க போங்க. என்ன மரினா, ஒரு ஆங்கில கவிஞன் ஹியூமானிட்டியை பற்றி மிக அழகாக இரண்டே வார்த்தைகளில் சொல்லியிருப்பார். Kindness, kindness is the basic criteria of humanity. அப்படி என்னன்னு சொன்னால் இரக்கம், கைண்ட்னஸ் என்பது இரக்கம். இந்த இரக்கம் தான் மனிதாபிமானத்தினுடைய அடிப்படை சாராம்சம். எவன் ஒரு மனிதன் இரக்கப்படுகிறானோ அந்த மனிதனுக்கு இயல்பாகவே மனிதாபிமானம் அடிப்படையிலே வந்து விடுகிறது என்று அவன் சொல்லுகிறான். The kindness is the basic criteria of humanity. அது மட்டுமல்ல, humanity has no language, no boundary. இந்த மனிதாபிமானத்திற்கு எல்லைகள் இல்லை, வரையறை இல்லை, ஜூரிஸ்டிக்ஷன் என்று சொல்லுவார்கள். உலகம் முழுவதும் வியாபித்திருக்கிற ஒரு விஷயம் தான் இந்த மனிதாபிமானம். மனிதாபிமானத்திற்கு எல்லை கிடையாது, மனிதாபிமானத்திற்கு மொழி கிடையாது, லாங்குவேஜே இல்லை. உனக்கும் எனக்கும் மொழி தெரிந்தால்தான் நாம் இருவரும் பரவசமாக பழக வேண்டும், உறவு கொண்டாட வேண்டும் என்கிற அர்த்தம் இல்லை. நீ ஒரு வேற்றொரு மொழியாளராக இருக்கலாம், நான் வேற்றொரு மொழியாளராக இருக்கலாம். ஆனால் ஆத்மார்த்த அன்பை பரிமாறிக்கொள்கிற பொழுது நமக்கிடையே மனிதாபிமானம் தழைத்தோங்குகிறது என்பதைத்தான் மிக அழகாக ஹியூமானிட்டி has no language என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, humanity has no religion, humanity has no nation. ஹியூமானிட்டிக்கு நாடுகள் முக்கியமல்ல. நீ எந்த நாட்டை சேர்ந்தவனாக இருக்கலாம், உலகத்தினுடைய எந்த மூலையிலாவது நீ இருக்கலாம். இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் மட்டும்தான், இந்தியாவை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் ஒன்று கூடி ஒரு ஆத்மார்த்த அன்போடு மனிதாபிமானத்தை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீ எந்த நாட்டை சேர்ந்தவராக இருக்கலாம், அதை போலவே நீ எந்த மதத்தை சார்ந்தவனாகவும் இருக்கலாம். எந்த மதத்தை சார்ந்து நீங்கள் இந்து மதத்தில் இருக்கிறவர்கள் தான் நாம் கொஞ்சி குழாவிக் கொள்ள வேண்டும், உறவுகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. மதம் தாண்டி, மொழி தாண்டி, இனம் தாண்டி, நாடு தாண்டி ஒரு ஆத்மார்த்த அன்பை நாம் பரிமாறிக்கொள்கிற பொழுது அங்கே மனிதாபிமானம் தழைத்தோங்குகிறது என்று சொல்கிறார்கள். எனவே இந்த அடிப்படை மனிதாபிமானத்தை குறித்துத்தான் இந்த புரட்சி பாரத கட்சியானது இந்த எழுச்சி மிகு மாநாட்டை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறது.
இப்பொழுது மனிதாபிமானத்திற்கும் மனித நேயத்திற்கும் எங்கே ஊறு வந்தது? ஏன் இந்த மாநாட்டை இந்த நேரத்தில் நடத்திட வேண்டும்? அதனுடைய அவசியம் என்ன என்பதை நீங்கள் கேட்கலாம். பல யுகங்களாக, பல ஆண்டுகளாக தொடர்ந்து உலகம் முழுவதிலும் இந்தியாவிலும் தொடர்ந்து இந்த மனிதாபிமானத்திற்கும் மனித நேயத்திற்கும் தீங்கு இழைக்கப்பட்டே கொண்டிருக்கிறது. பல்வேறு போர்க்குற்றங்கள் நிகழ்கின்றன, பல்வேறு ஹைட்ரஜன் குண்டுகள் கொத்து கொத்தாக வீசப்படுகிறது, பல்வேறு மரணங்கள், இளம் பெண்களை வன்புணர்வு செய்து கொடூரமாக கொலை செய்யப்படுகிற நிகழ்வுகள்லாம் நடக்கிறது. பல்வேறு மரணங்கள், மிக கடுமையான மோசமான விளைவிக்கக்கூடிய பல்வேறு மரணங்கள் நடக்கிறது. அதில் குறிப்பாக ஒன்று இரண்டை சொல்லுகிறேன். இப்பொழுது சற்றேறக்குறைய 8 மாத காலமாக ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போரினுடைய அடிப்படை சாராம்சம் என்னவென்று சொன்னால், உலக நாடுகளில யார் பெரியவர், இந்த ஈகோ பாலிடிக்ஸ் என்று சொல்லக்கூடிய அதிகார வர்க்க போர் நடந்து கொண்டிருக்கிறது. அதில அமெரிக்கா தன்னுடைய ஆளுமையை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக உக்ரைனை தூண்டி விடுகிறார். இந்த உக்ரைன் நம் மீது பழிவாங்குகிற எண்ணத்தில் செயல்பட்டு விடுவானோ என்கிற அச்சத்தில் ரஷ்யா தாக்குகிறது. இந்த ஒரு அதிகார வர்க்க போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது ரஷ்யாவானது உக்ரைன் மீது தரைவழி தாக்குதலையும் வான்வழி தாக்குதலையும் தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறது. பல மாதங்களாக நடந்து கொண்டிருக்கிற இந்த போரினுடைய விளைவாக பலாயிரக்கணக்கான பெண்கள், பலாயிரக்கணக்கான குழந்தைகள் மிக கொடூரமாக தாக்கப்பட்டு மரணப்படுத்தியிருக்கிறார்கள். பல்வேறு இளம் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என பலாயிரக்கணக்கான மக்கள் மிக கொடுமையாக இறந்திருக்கிறார்கள். அவர்களை நாடு விட்டு நாடு கூட தப்பித்து செல்ல முடியாத அளவிற்கு தாக்குதல் நடக்கிறது, தரை வழியிலும் தாக்குதல் நடக்கிறது. இங்கே சிறிதளவு கூட மனித நேயத்தையும் மனிதாபிமானத்தையும் போர்க்களத்தில் இருக்கிற ராணுவ வீரர்கள் பின்பற்றுவதே இல்லை என்கிற மனித நேயத்தை உணர்த்துவதற்காக இந்த நிகழ்வை சொல்லுகிறோம். ஏனென்று சொன்னால், சிற்றிளம் குழந்தைகளை கூட கொல்வதற்கு ராணுவ வீரர்கள் தயாராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இடப்பட்டிருக்கிற கட்டளை உக்ரைனை வீழ்த்தியாக வேண்டும், ரஷ்யா மீண்டும் ஒரு அதிகார வர்க்க நாடாக திகழ வேண்டும். அவ்வளவுதான் அடிப்படையினுடைய சாராம்சம். எனவே அதிகார வர்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக இளம் பெண்களையும் குழந்தைகளையும் அங்கே மரண வாசலில் நிற்க வைக்கிறார்கள். இங்கே எங்கே இருக்கிறது மனிதநேயம்? எங்கே இருக்கிறது மனிதாபிமானம்? இதை போலவே இன்று நடந்து கொண்டிருக்கிற இந்த இஸ்ரேல் பெண்களையும் குழந்தைகளையும் அங்கே மரண வாசலில் நிற்க வைக்கிறார்கள். இங்கே எங்கே இருக்கிறது மனிதநேயம்? எங்கே இருக்கிறது மனிதாபிமானம்? இதை போலவே இன்று நடந்து கொண்டிருக்கிற இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போரை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். இஸ்ரேல் மீண்டும் எப்படி சொல்லுவார்கள், மிக மிக ஒரு கொடுமையான எண்ணத்தோடு காசா மீது தொடர்ந்து வான்வழி தாக்குதலை நடத்தி கொண்டே இருக்கிறான். அதில் மிகப்பெரிய கொடூரம் என்னவென்று சொன்னால், காசாவில் இருக்கிற மருத்துவமனை மீது நோயாளிகளை கொடூரமாக கொல்லுகிற எண்ணத்தோடு மருத்துவமனை மீது, காசாவில் இருக்கிற மருத்துவமனை மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்துகிறான். பலாயிரக்கணக்கான நோயாளிகள் இறந்து போகிறார்கள். இஸ்ரேலில இதுவரை இறந்தவர்கள 70% பேர் குழந்தைகள், பெண்கள் என்கிற கோர வரலாறு அங்கே தாண்டவமாடுகிறது. அப்படி என்று சொன்னால் மருத்துவமனை மீது குண்டுகளை வீசுகிறீர்கள், இளம் குழந்தைகளை கொல்கிறீர்கள், பெண்களை கொல்லுகிறீர்கள், முதியவர்களை கொல்லுகிறீர்கள். எங்கே இருக்கிறது அடிப்படையில் இந்த உலகிலே மனிதாபிமானமும் மனித நேயம் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். இப்படி கொடூரமான நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. உலக அளவில் நடந்து கொண்டிருந்தாலும் இந்தியாவிலும் இது நடக்கத்தான் செய்கிறது. நீங்கள் அண்மையிலே நாம் ஆர்ப்பாட்டம் செய்த மணிப்பூர் கலவரத்தை பாருங்கள். மணிப்பூர் கலவரத்தினுடைய அடிப்படை சாராம்சம் என்ன? உயர்தட்டு வர்க்கமான மைத்தியின மக்கள், அங்கே இருக்கிற மலைவாழ் மக்களான குக்கியின மக்கள் வைத்திருக்கிற நிலங்களை அபகரிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அங்கே இருக்கிற மலைவாழ் மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற நிலங்கள் எல்லாம் பல்வேறு மினரல்ஸ் என்று சொல்லக்கூடிய சுரங்கங்களுக்கு பயன்படக்கூடிய நிலங்களாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அங்கே இந்த கொக்கின் என்கிற இந்த கொக்கின் என்று சொல்லுகிற இந்த ஊக்க மருந்து, இந்த போதை மருந்து அங்கே சிறப்பாக அந்த சீதோஷ நிலைக்கு வளர்கிறது. ஏனென்று சொன்னால் இமயமலை சாரல் இருக்கிற ஒரு அற்புதமான மாநிலம்தான், ஒரு வடகிழக்கு மாநிலம்தான் அங்கே இருக்கிற மணிப்பூர். எனவே இந்த இமயமலை சாரலில அங்கே இருக்கிற அந்த கொக்கையின் போதை மருந்து தயாரிக்கிற அந்த அடிப்படை செடியானது வைத்து வளர்க்க வேண்டியதில்லை, விவசாயம் செய்வதில்லை, தானாகவே வளர்கிறது. அந்த மலை பிரதேசத்திலே அது தானாகவே வளர்கிறது. எனவே உயர்ஜாதி மக்களான மைத்தி இன மக்கள் அந்த போதை மருந்து விளைவிக்கிற நிலங்களை எல்லாம் அபகரிக்க நினைக்கிறார்கள். அங்கே இருக்கிற சுரங்கங்களை எல்லாம் அபகரிக்க நினைக்கிறார்கள். எனவே எங்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கான அந்தஸ்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஏனென்று சொன்னால் அங்கே இருக்கிற குக்கி இன மக்களுக்கு சொந்தமான அந்த மலைவாழ் நிலங்களை வாங்கவோ விற்கவோ மற்ற ஜாதிக்கு உரிமை கிடையாது. வாங்க வேண்டும், அவர்கள் மட்டுமே விற்க வேண்டும். அனுபவிப்பதற்கு மலைவாழ் மக்களுக்கு சொந்தமானது. எனவே அதை அபகரிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு மிக கொடுமையான ஒரு விஷயத்தை அரங்கேற்கிறார்கள். என்னவென்று சொன்னால், குக்கி இன பெண்களை நிர்வாணப்படுத்தி அவர்களை ஊர்வலமாக அழைத்து சென்று அதற்கு பின்னால் பல்வேறு நபர்கள் அவர்களை வன்புணர்வு செய்து அந்த பெண்களுக்கு முன்னாலேயே அவருடைய பெற்றோரையும் சகோதரையும் சுட்டு கொல்லுகிறார்கள். இது கலவரமாக மாறுகிற பொழுது அங்கே இருக்கிற சற்றேறக்குறைய அந்த மலைவாழ் கிராமங்கள் இருக்கிற 170 கிறிஸ்துவ தேவாலயங்களை கொளுத்துகிறார்கள். எனவே தேவாலயங்களை கொளுத்துவது, மகள் முன்னால் பெற்றோர்களை சுட்டு வீழ்த்துவது, மகள்கள் முன்னால் அவர்கள் சகோதரர்களை சுட்டு வீழ்த்துவது, பெண்களை நிர்வாணப்படுத்தி ஊர்வலமாக அழைத்து செல்லுவது, இப்படிப்பட்ட சூழ்நிலை நிலவுகிற பொழுது அங்கே இருக்கிற மனிதர்களுக்கு அடிப்படையில சிறிதளவு கூட அந்த மனித நேயமும் மனிதாபிமானமும் இருப்பு என்று சொன்னால் எப்படி இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கும்? நீங்கள் சற்றாக உற்று பாருங்கள். எனவே குறைந்தபட்சமான கூட இந்த மனித நேயம் இல்லாத மனிதர்கள் இந்த நாட்டில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதை போலவே தான் அசாம் திரிபுரா மாநிலத்திலே பற்றி எரிந்த கலவரம் நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான் போன்ற நாடுகளிலிருந்து அகதிகளாக இங்கே வந்து தஞ்சம் புகுந்த அஸ்ஸாம் மாநிலத்திலும் திரிபுராவிலும் தஞ்சம் புகுந்த பல்வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் ஏறக்குறைய 3 தலைமுறையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 3 தலைமுறையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மக்களில் இந்த மத்திய அரசானது புதிய குடியுரிமை சட்டத்தை கொண்டு வருகிறது. இந்த புதிய குடியுரிமை சட்டத்தினுடைய சாராம்சத்தில் என்னவென்று சொன்னால், இங்கே குடியேறிய அசாம் திரிபுராவிலே குடியேறிய மக்களில் முஸ்லீம் மதத்தை தவிர்த்து மற்ற இருக்கிற இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், பார்சியர்கள், சமணர்கள் அனைவருக்கும் குடியுரிமை வழங்குகிறோம். ஆனால் முஸ்லிம் மதத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் வழங்க முடியாது என்கிற ஒரு மிக கொடுமையான ஒரு குடியுரிமை சட்டத்தை அங்கே கொடுத்ததின் பயனாகத்தான் மிகப்பெரிய கலவரம் அஸ்ஸாமிலும் திரிபுராவிலும் வெடிக்கிறது. அங்கே அனைத்து இஸ்லாமிய மதத்தினுடைய அனைவருடைய கடைகளையும் வீடுகளையும் கொளுத்துகிறார்கள். மிகப்பெரிய வன்முறையாக அது மாறுகிறது. அடிப்படையில் மத்தியில் ஆளுகிறவர்களாலும் சரி, அது எங்கே ஆளுகிறவர்களாலும் சரி, குறைந்தபட்ச மனித நேயமும் குறைந்தபட்ச மனிதாபிமானம் இருக்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டும் ஒதுக்கி வைத்துவிட்டு மற்ற மதத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் நாம் குடியுரிமை வழங்குகிறோம் என்று சொன்னால் இதில் எங்கே இருக்கிறது மனிதாபிமானம்? எங்கே இருக்கிறது ஹியூமனிட்டி? இதை போலத்தான் தொடர்ந்து இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு விதமான அத்துமீறல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நீங்கள் இலங்கையை பார்த்தீர்கள் சொன்னால், இலங்கையில போர் உச்சகட்டத்தை அடைந்த பொழுது அங்கே இலங்கை இராணுவத்திற்கும் விடுதலை புலிக்கும் மிக கடுமையான போர் நிலவிக் கொண்டிருக்கிற போது இலங்கை அரசானது ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறது. என்னவென்று சொன்னால், இந்த தீவிரவாத LTT இயக்கத்திற்கு சம்பந்தம் இல்லாத பொதுமக்கள் அனைவரும் உங்கள் உயிர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இங்கே இலங்கை அரசால் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த பாதுகாப்பு அகதி முகாமுக்கு வாருங்கள், நாங்கள் உங்களை பாதுகாக்கிறோம். இந்த தீவிரவாதத்திற்கு தொடர்பு இல்லாத அனைத்து பொதுமக்களும், அனைத்து சிறுவர்களும், அனைத்து பெண்களும், அனைத்து முதியவர்களும் இங்கே வாருங்கள், உங்களுக்கு பாதுகாப்பு வழங்க இலங்கை அரசு தயாராக இருக்கிறது என்கிற வாக்குறுதியை சொல்கிறார்கள். அந்த வாக்குறுதியை நம்பி இலங்கை வாழ் தமிழர்கள், இலங்கை வாழ் தமிழர்களிலே பொதுமக்கள், சிறுவர்கள், பெண்கள் என அனைவரும் அகதிகள் முகாம் நோக்கி சாறை சாறையாக படையெடுக்கிறார்கள். அகதிகள் முகாமிலே சென்று தங்குகிறார்கள். அனைவரையும் லட்சக்கணக்கான மக்களை, இலங்கை வாழ் தமிழர்களை அகதிகள் முகாமிற்கு வந்து அடைத்த பிறகு அங்கே அந்த கொடூரன் ராஜபக்சே, கொடும்பாவி ராஜபக்சே சிறிதளவும் ஈவு இரக்கம் இல்லாமல், சிறிதளவும் மனிதாபிமானம் இல்லாமல் அகதிகள் முகாம் மீது ஹைட்ரஜன் குண்டுகளை வீசி கொத்து கொத்தாய் அகதிகள் முகாமுக்கு வந்த அனைத்து பொதுமக்களையும் கொன்று குவித்தானே, அவனுக்கு அங்கே எங்கே இருக்கிறது மனிதாபிமானம்? அந்த ஹைட்ரஜன் குண்டுகளை வீசிய ராணுவ அதிகாரிகளுக்கு எங்கே இருக்கிறது மனிதநேயம்? இப்படி ஒரு கொடுமை நம்முடைய இந்தியாவிற்கு அருகிலேயே நடந்தது. ஆனாலும் அன்றைய சூழ்நிலையில் நம்முடைய இளம் புரட்சியாளர் அவர்கள் தொடர்ந்து மிக கடுமையான கண்டன ஆர்ப்பாட்டங்களை இலங்கை அரசுக்கு எதிராக, கொடும்பாவி ராஜபக்சேவிற்கு எதிராக தொடர்ந்து மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டங்களை நிகழ்த்தினார். அதோடு மட்டுமல்ல, இலங்கை அரசினுடைய தூதரகம் இருக்கிற சென்னை நுங்கம்பாக்கத்தை நோக்கி மிகப்பெரிய முற்றுகை போராட்டத்தையும் புரட்சி பாரதம் கண்டெடுத்தது. மிகப்பெரிய முற்றுகை போராட்டத்தை நிகழ்த்தி காட்டினோம். ஓகே ஓகே, தலைவர் சொல்லலாம். இப்பொழுது மாநாட்டு விழா மேடைக்கு நம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஆற்றல் மிக்க களப்போராளி, பாசத்திற்குரிய தலைவர், நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அன்பு தலைவர் டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் இதோ விழா மேடையிலே உள்ளே நுழைகிறார்கள். அனைத்து சகோதரர்களும் தங்களுடைய கரகோ ஜெகன்மூர்த்தியார் வாழ்க! இளம் புரட்சியாளர் ஜெகன்மூர்த்தியார் வாழ்க! இளம் புரட்சியாளர் ஜெகன்மூர்த்தியார் வாழ்க! இளம் புரட்சியாளர் ஜெகன்மூர்த்தியார் வாழ்க! புரட்சி தமிழர் எடப்பாடியார் வாழ்க! புரட்சி தமிழர் எடப்பாடியார் வாழ்க! புரட்சி தமிழர் எடப்பாடியார் வாழ்க! புரட்சி தமிழர் எடப்பாடியார் வாழ்க! புரட்சி பாரதம் புரட்சி பாரதம் புரட்சி பாரதம்.
ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒப்பற்ற தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார், வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர் மாண்புமிகு எடப்பாடியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், வருங்கால முதல்வர் மாண்புமிகு எடப்பாடியார், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், புரட்சி பாரதம் கட்சியின் தேசிய தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியார், ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒப்பற்ற தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியார், பூவை ஜெகன்மூர்த்தியார், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார், வருங்கால முதல்வர் மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், வருங்கால முதல்வர் மாண்புமிகு எடப்பாடியார், வருங்கால முதல்வர் மாண்புமிகு எடப்பாடியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், புரட்சி பாரத கட்சியின் தேசிய தலைவர் ஜெகன்மூர்த்தியார், ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒப்பற்ற தலைவன் பூவை ஜெகன்மூர்த்தியார், எழுச்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார், வருங்கால முதல்வர் மாண்புமிகு எடப்பாடியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், சமூக புரட்சியாளர் பூவை ஜெகன்மூர்த்தியார், வருங்கால முதல்வர் மாண்புமிகு எடப்பாடியார்.
வாழ்க வாழ்க வாழ்கவே!
ஜெகன் மூர்த்தியார் வாழ்கவே.
வாழ்கவே.
வருக வருக வருகவே.
வருக வருக வருகவே.
புரட்சி தமிழர் வருகவே.
புரட்சி தமிழர் வருகவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எடப்பாடியார் வாழ்கவே.
எடப்பாடியார் வாழ்கவே.
வருக வருக வருகவே.
வாழ்க வருக வருகவே.
டாக்டர் ஜெகன் மூர்த்தியார் வருகவே.
ஜெகன்மூர்த்தியார் வருகவே.
வருக வருக வருகவே.
வருக வருக வருகவே.
டாக்டர் ஜெகன் மூர்த்தியார் வருகவே.
ஜெகன்மூர்த்தியார் வருகவே.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் மூர்த்தியார்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் வாழ்க.
தயவு செய்து அன்பிற்கினிய சகோதரர்களை, ஸ்டேஜ் கிட்ட யாரும் வரவேணாம் ப்ளீஸ். எல்லாம் கொஞ்சம் முன்ன பின்னாடி போங்க. எல்லாருக்கும் சேர்ஸ் இருக்கு. ஸோ ப்ளீஸ் எல்லாருமே கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க. விஐபிஸ் எல்லாம் வந்துட்டாங்க. ஸோ ஸ்டேஜ் முன்னாடி இருக்கிற எல்லாரும் போய் சேர்ஸ்ல உட்காருங்க ப்ளீஸ். யாரும் இங்கே நிற்காதீங்க, எலக்ட்ரிசிட்டிலாம் டிஸ்டர்ப் ஆகும்.
அப்படியே எல்லாம் சேர்ல அமருங்க.
ஸோ ப்ளீஸ் எல்லாரும் போங்க.
அந்தந்த சேர்ல சேர்கள் காலி இல்லாம எல்லாரும் அப்படியே சேர்ல அமருங்க.
எல்லாரும் போய் அவங்கவுங்க இருக்கையில் அமருங்கள் தயவு செய்து.
ஒரு சேர் காலியா இருக்கக்கூடாது, எல்லாம் அமருங்க. டிவியில லைவ் காஸ்ட் பண்ணுவாங்க, எல்லாரும் சேர்ல அமருங்க. நம்மளுடைய தலைவர் இனமான புரட்சியாளர் வந்து விட்டார். நம்மளுடைய மாநாட்டை சிறப்பிப்பதற்காக புரட்சி தமிழர் அண்ணன் வந்து விட்டார். மாநாடு வெகு எழுச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் அமைதி காப்பதோடு அந்தந்த நாற்காலிகளில் அமருங்கள். தயவு செய்து அனைவரும் அமரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போ
நம்மளுடைய தலைவர் வந்து விட்டார், எனவே அவர்கள் அமருங்க.
ஸ்டேஜில் இருந்து எல்லாரும் வந்து தலைவர்கள்லாம் அமர்ந்துட்டாங்க. தலைவர்களோடு வருகை தந்த அனைத்து சகோதரர்களும் தயவு செய்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க. கொஞ்சம் ஸ்டேஜ் விட்டு இறங்கிடுங்க ப்ளீஸ். ஏன்னா அனைத்து முக்கியமான தலைவர்களுக்கும் இங்கே இருக்கை அவர் பெயர் பலகையோடு சரி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே தயவு செய்து மற்றவர்களெல்லாம் மேடை விட்டு இறங்கினால் இந்த விழா மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு பேர் உதவியாக இருக்கும். எனவே தயவு செய்து அனைத்து சகோதரர்களும் தயவு செய்து தவறாக நினைக்க வேண்டாம். எனவே தலைவர்களை தவிர மீதி இருக்கிற அனைத்து சகோதரர்களும் மேடை விட்டு கீழே இறங்கும்படி தாழ்மையோடு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் ப்ளீஸ் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க. எல்லாரும் கொஞ்சம் ஸ்டேஜை விட்டு இறங்கிடுங்க ப்ளீஸ். ஸ்டேஜில் யாரும் நிற்க வேணாம்.
தயவு செய்து மேடையில் இருப்பவர்கள் அனைவரும் கீழே இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மாநில நிர்வாகிகள், தலைவர்களை தவிர மற்றவர்கள் கீழே தயவு செஞ்சு கீழே இறங்க. தயவு செய்து கீழே இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இறங்க, மேடை தாங்காது. தயவு செஞ்சு அனைவரும் கீழே இறங்க வேண்டும். அன்போடு வேண்டுகிறேன், இறங்க கீழே.
படலண்ணா படலண்ணா, சின்ன உடம்பு தான்.
சோலார்.
என்னப்பா அப்படி பண்றாங்க?